இஸ்ரேல் கப்பல்களை தாக்கும் ஹவுதிகள், சரக்கு கப்பல் கட்டணங்கள் கிடுகிடு உயர்வு, விலைவாசி உயர்வை சந்திக்கும் இஸ்ரேலியர்கள். அமெரிக்கா தனக்கு பிடிக்காத நாடுகள் மீது பொருளாதார தடை விதித்து விலைவாசி உயர்வை செயற்கையாக உருவாக்கும். அதேபோல தற்போது ஏமன் ஹவுதிகள் தங்களது கடற்படை நடவடிக்கை மூலம் இஸ்ரேலில் விலைவாசி உயர்வு ஏற்பட வழிவகுத்துள்ளனர். ஹவுதிகளின் தொடர் தாக்குதலால் இஸ்ரேல் செல்லும் சரக்கு கப்பல்களுக்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளதாக சரக்கு போக்குவரத்து நிறுவனம் அறிவித்துள்ளது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சரக்கு கப்பல் போக்குவரத்து நிறுவனம் ஏபி மோலர் மெர்ஸ்க். இந்த நிறுவனம் வெளியிட்ட புதிய அறிவிப்பு இஸ்ரேலை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேல் செல்லும் கப்பல்கள் ஏமன் ஹவுதி படைகளால் தாக்கப்படுவதால் அந்த கப்பல்களின் காப்பீட்டு நிறுவனங்கள் தங்கள் பிரீமியம் கட்டணங்களை உயர்த்தியுள்ளன. அதாவது கூடுதலாக இன்சூரன்ஸ் தொகை செலுத்தினால் மட்டுமே இஸ்ரேல் செல்லும் கப்பல்களுக்கு காப்பீடு வழங்க முடியும் என அறிவித்துள்ளன. இதனால் இஸ்ரேல் கொண்டு செல்லப்படும் சரக்குகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்க முடிவு செய்துள்ளதாகவும் ஜனவரி முதல் இந்த புதிய கட்டணங்கள் அமலுக்கு வரும் என கூறியுள்ளது. ஒரு கண்டெய்னருக்கு $100 வரை கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இயல்பாக இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்படும் பொருட்களின் அடக்க விலை உயர்ந்து இது அந்நாட்டு மக்களின் தலையில் சுமத்தப்படும். முதன்முறையாக கேலக்ஸி லீடர் என்ற இஸ்ரேல் தொழிலதிபர் தொடர்புடைய சரக்கு கப்பலை ஹவுதிகள் சிறைப்பிடித்துச் சென்றனர். அதில் சிப்பந்திகள் உட்பட 52 பேர் இருந்தனர். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மட்டுமே அவர்களை விடுவிக்க முடியும் என ஹவுதிகள் கூறியுள்ளனர். மேலும் காசாவில் போர் முடிவுக்கு வரும் வரை தொடர்ந்து செங்கடல் மற்றும் பாப் அல் மந்தாப் நீரிணை வழியாக செல்லும் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்கள் சிறைப்பிடிக்கப்படும் என்றும் இது தங்களின் சட்ட உரிமை என அறிவித்துள்ளனர். டிசம்பர் 3ஆம் தேதி இஸ்ரேலியருக்கு சொந்தமான யுனைட்டி எக்ஸ்ப்ளோரர் என்ற சரக்கு கப்பல் மற்றும் 9 கப்பல்கள் மீது கடல் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஹவுதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனால் ஏமன் எல்லை வழியாக செல்லும் சரக்கு கப்பல்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழல் இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு ஏற்படுகிறது. இது இஸ்ரேலின் பொருளாதாரத்தை பெரிய அளவில் சீண்டி பார்த்து வருகிறது. ஹவுதிகள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்த முடியாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் திணறி வருகின்றன. இஸ்ரேலில் இருந்து 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஏமன் ஹவுதி படைகள் குரூஸ் மிசைல்ஸ் மூலம் இஸ்ரேல் நகரங்களை நோக்கி தாக்குதல் நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.